பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டா, உங்கள் ராசியிலேயே ராகு பகவானும், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவானும், நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவானும், ஆறாம் இடத்தில் புதன் பகவானும், ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவானும், சூரிய பகவானும், கேது பகவானும், 12ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையிலும் காணப்படுகிறார். மற்றும் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் மாறுகிறார். அதே போல செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திற்கு மாறுகிறார். 19ஆம் தேதி கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இதன் காரணமாக பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையே அனுபவிக்கப் போகிறீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சுக்கிர பகவானின் சஞ்சாரத்தால் எல்லாவித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அறிவு திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதை கழிப்பீர்கள். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும் மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறுவீர்கள். வாடிக்கையாளர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களால் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவார்கள். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக உள்ளது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்குவீர்கள். உங்கள் ராசிக்கு ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறுவதால் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளின் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இந்த மாதம் நல்லது. தங்க நகைகளை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக உள்ளது. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் இந்த மாதம் உங்களுக்கு உயரும். செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறுவதால் கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும். பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். உங்களுக்கு இந்த மாதம் பண வரத்து அதிகரிக்கும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயரும்.
உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன் பகவானால் அரசியல் துறையினருக்கு வாழ்க்கையில் தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மாறுவதால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். வழக்கத்தை விட செலவு கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். மாதத்தின் மத்தியில், அதாவது அக்டோபர் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிக உதவியாக இருப்பார்கள். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், சூரிய பகவான், கேது பகவானின் சஞ்சாரத்தால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகும் என்றாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உள்ளது. உறவினர்கள் வருகையால் சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தருவதாக இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் கணவரின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உள்ளது. உங்கள் ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். உற்றார் உறவினர்களால் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். இந்த மாதத்தில் வீண் கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. உங்களுக்கு திடீர் பண வரவு உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் செவ்வாய் பகவானின் பார்வைகளால் உங்களது முயற்சிகள் பலிக்கும். திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள்.
பணியாளர்களுக்கு மற்றவரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குரு பகவானின் பார்வைகளால் மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் விலகும். நட்புகளால் நன்மை உண்டாகும். கூட்டு தொழிலில் லாபம் தோன்றும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் பெரிய அளவில் முதலீடு செய்தும் எதிர்பார்த்த வருவாய் வரவில்லையே என்ற நிலை இப்பொழுது மாறும். வரவேண்டிய பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். புதன் பகவானின் பார்வைகளால் வாழ்வில் எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை, தெய்வம் நமக்கு கண் திறக்கவில்லை என்று வருந்துவோருக்கு குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அனுகிரகமும் உண்டாகும். கோவில் வேண்டுதல்களை இந்த மாதம் நிறைவேற்றுவீர்கள். உங்கள் மனதில் புதிய உற்சாகம் தோன்றும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் தேடி வரும். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். கடன்கள் அடையும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. இதுவரை உங்களுக்கு இருந்த பாதிப்புகள், நெருக்கடிகள் எல்லாம் விலகப் போகிறது. உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுவதுடன் எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது. மறைமுக எதிரிகள் விலகுவார்கள். வழக்கு விவகாரங்களில் சாதகமான நிலை உண்டாகும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் கனவுகளை நனவாக்குவார். நிறைவேறாமல் போன வேலைகள் நடக்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் உண்டாகும். சுக்கிர பகவானால் சிலருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உள்ளது. குடும்பத்தில் சங்கடம் தோன்றும் என்றாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. புதன் பகவானின் சஞ்சாரத்தால் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் நினைப்பது நிறைவேறும் மாதமாக இருக்க போகிறது. நட்சத்திரநாதன் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மன ரீதியாக சில சங்கடங்கள் ஏற்படுத்தி அவமானம் ஏற்பட்டாலும் உங்கள் நிலை உயரும். செல்வாக்கு அதிகரிக்கும். வசதி வாய்ப்புகள் உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். குரு பகவானின் பார்வைகளால் திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். நண்பர்களால் அனுகூலமும் ஆதாயமும் ஏற்படும். தெய்வ அருள் உண்டாகும். காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் பண நெருக்கடி விலகும். முயற்சிகள் வெற்றியாகும். அரசியல்வாதிகளின் நிலை உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று குரு பகவானை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். நன்மை அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.